நாராயண. ஓம் நமோ நாராயண. ஓம் நமோ நாராயண. ஓம் நமோ நாராயண.
அண்ணா நடப்பேன், அச்சு வந்தா போல நடப்பேன். யாரா அவன்? பட்டை கிளப்புறாளே, யாரா அவன்?
அண்ணன் நடப்பேன், அச்சு வெள்ளம் போலி இருப்பேன். அண்ணன் நடப்பேன், அச்சு வெள்ளம் போலி இருப்பேன். சின்ன நடப்பேன், அழகு பெண்ணுகளா சினிவள போலி இருப்பேன். ராசா ராசா ஏ ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சு,
ரோசா பூ வாங்கி வச்சேன்.
ஏ ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சு, ரோசா பூ வாடி இருச்சு. அழகு பெண்ணுகளா ராசாவை கடலை. மாமா மாமா மாமா
என்னடி?
ஏ மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்.
ஏன்?
காத்தோட்டமா இருக்குமே.
ஓ,
ஏ மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தேன், மல்லாந்து படுத்து இருந்தேன். மாமாவை மாடு மிதிச்சு இருச்சு, ஐட்டத்துல மாடு மிதிச்சு இருச்சு.
ஏன் எதுல?
ஏ ஐத்தா வருவாருன்னு அகலமாக படுத்திருந்தேன்.
அது எதுக்கு?
சுகமா இருக்குமே. ஐத்தா வருவாருன்னு அகலமாக படுத்திருந்தேன், அகலமா படுத்து இருந்தேன். ஐத்தால நாய் கடிச்சு இருச்சு, மாங்காயில நாய் கடிச்சு இருச்சு. அண்ணா நடப்பேன், அச்சு வெள்ளம் போலி இருப்பேன். சின்ன நடப்பேன், அழகு பெண்ணுகளா இனி வேலை போலி. போதும். ஒரு பச்சை பிள்ளை வந்துச்சுன்னா போட்டுக்கிட்டு மாட்டார் மாட்டார் நடிக்கிறீங்க. போங்க, போய் கண்ணுக்குட்டி அவுத்து விட்டாங்க போங்க.
யாரோ
அடியே வாடி.
வழிமா என்னத்தா?
அடியே எங்கடி எங்கடி போன?
நான் அப்பா கிட்ட போய் விஷயங்கள் எல்லாம் கேட்கறதுக்கு போனேன்.
அப்பாட்ட போய் விஷயத்துக்கு
ஆமா, நீ வர்றதுக்கு ஏன் இவ்வளவு காலதாமதமாச்சு?
உன்ன மாதிரி அடி நான் நீ நமக்குன்னு மாட்டிட்டு வந்துடுவ.
ஏத்தா
நான் அப்படி கிடையாது.
வேற
எடுக்கிறத எடுக்கணும், வைக்கிறத வைக்கணும், எல்லாத்தையும் பொசிஷனா வச்சுட்டு வந்துட்டேன்.
எதை எதை வைக்கணும், எதை எடுக்கணும், எதை திணிக்கணும்?
வீட்டுல 1008 வேலைகள் டி, எல்லா வேலையும் முடிச்சுட்டு வர வேணாமா?
ஆமா ஆமா,
காவலுக்கு போய் கண்டு கருத்துமா காவல் பார்க்கணும்னு அப்பா நம்ம கிட்ட பெரிய பொறுப்பை குறைச்சிட்டு இருக்காங்க.
பெரிய பொறுப்பை நம்மகிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருக்காரு.
என்னத்தை தான் பொறுப்பை குறைச்சாலும் காவலை பார்க்கிற பொறுப்பு நம்ம பொறுப்பு தானே.
கண்டிப்பா.
என்னமோ தெரியல, மனசு ஒரு நிலையிலே இருக்க மாட்டேங்குது.
ஏப்பா கொச்ச கயிறை வச்சு கட்ட வேண்டியதானே?
கொச்சை வேலைச்சு நம்ம கட்டினாலும் கூட அந்த கயிறு கூட வந்துட்டு ஓடிடுது.
My God,
அந்த அளவுக்கு மனசு ரொம்ப வேதனையா இருக்கு.
எனக்கும் தாண்டி ஏத்தா அப்படி சொல்ற?
என்னடி வாழ்க்கை, வர வர எனக்கு உலகையே வெறுத்து போச்சுடி.
உலகத்தையே வெறுத்தேன் என்று தெரிவிக்க வேண்டும்.
அதுலயும் தூய தமிழ் தானா? அடே, வாழ்க்கையில பொம்பளையா பிறந்தோம்னா ஏதாவது ஒரு சாதனையை விட்டு செல்லணும். ஏதாவது சாதனையை விட்டு செல்லணும்.
ஆமாமா.
நானும் வாழ்க்கையில சாதிக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், வாழ்க்கையில முன்னுக்கு வரணுங்கிறதுக்காக என்னென்னமோ செஞ்சேன்டி.
சரி, என்னென்ன பண்ணீங்க அப்படி?
ஆமாடி, ஆப்ப கடை போட்டேன்டி,
என்னாச்சு?
புட்டுக்குருச்சு.
புட்டுக்குச்சு. சரி, இட்லி கடை என்னாச்சு?
இட்லி கடை போட்டேன், புட்டுக்குருச்சு.
அதுவும் புட்டுக்குச்சு. சரி, புட்டு கடை போட்ட அது என்னாச்சு?
புட்டு கடை போட்டேன், அதுவும் புட்டுக்குருச்சு.
புட்டு கடைக்கே புட்டுக்குச்சா?
கடனை உடனே வாங்கி ஏதாவது ஒரு வியாபாரத்தை செஞ்சு வாழ்க்கையில முன்னுக்கு வரலாம்.
சரி
நானும் என்னென்னமோ வியாபாரம்லாம் செஞ்சு பார்த்தேன்டி, எந்த வியாபாரமும் வரல, முன்னுக்கு வரல.
சரி. ஐயோ பாவம்.
இனிமே நான் என்னத்துக்கு வாழணும், பேசாம செத்துடலாம்னு ஒரு முடிவு வந்துட்டேன்.
ஆமா, நல்ல முடிவு. அது சீக்கிரத்துல ஏறு.
உன்னை கொல்லாம நான் ஜாவே எடுவிட்ட சிறுக்கி, நான் ஜாகிறதுல உனக்கு கம்பெனி செஞ்சா தான் ஏண்டி.
அப்படிலாம் இல்லத்தா, நீ வேற.
நான் பாட்டுக்கு விஷத்தை குடிக்க போயிட்டேன்டி.
ஐயோ,
என் வீட்டு பக்கத்துல இருந்த ஒரு கிழட்டு சிறுக்கி என் வீட்டுக்குள்ள வந்து காதை காட்டி கொடுத்தா ஒரு அரை பலார்னு, எதுக்கு நீ சாக போற அப்படின்னு இந்த கிழவி கேட்க, அப்புறம் அந்த கிழவிட்ட சொல்ல, ஆப்ப கடை போட்டேன் புட்டுக்குருச்சு, இட்லி கடை போட்டேன் அதுவும் புட்டுக்குருச்சு.
அடிச்சாங்களா? ஆ சரி. ஆ புட்டு கடை போட்டேன் புட்டுக்குச்சு. சரி.
நானும் கடனை உடனே வாங்கி ஏதாவது ஒரு வியாபாரம் செஞ்சு முன்னுக்கு வரலான்னு பார்த்தா எந்த வியாபாரமும் நடக்கல.
ஆ
சுத்தி கடன்தான் மிஞ்சி போனது மிச்சம்.
கண்டிப்பா.
என்னால கடன் கட்டவும் முடியாது, வாழ்க்கையில வாழ முடியாது.
சரி. ஆமா,
அதனாலதான் சாக போகணும்னு அந்த கிழவிகிட்ட சொன்னேன்ல.
அந்த கிழவி என்ன சொல்லுச்சு?
உடனே அந்த கிழவி ஒண்ணு சொன்னாடி, விடுபட்ட சிறுக்கி கையில வெண்ணெய்க்கு வச்சுக்கிட்டு ஏண்டி நெய்க்கு அலையிற, ஆப்ப கடை போட்டே மடுத்து போச்சு, இட்லி கடை போட்டே மடுத்து போச்சு, புட்டு கடை போட்டே படுத்து போச்சுன்னு சொன்னியே, எல்லா வியாபாரமும் செஞ்சியே, கடைசின்னு ஒரு வியாபாரத்தை சொன்னியே, அந்த வியாபாரத்தை செஞ்சியான்னு கேட்டா.
என்ன சொன்னாங்க? படுத்து போச்சு.
படுத்து போச்சு. உடம்ப நல்லா கட்டுக்கோப்பா வச்சிருக்க, இந்த உடம்ப வியாபாரத்துக்கு விடுன்னு சொன்னாடி. சொல்லும் போது மனசுக்கு ரொம்ப வேதனையா தான் இருந்துச்சு.
ரொம்ப ஃபீலிங்கா இருக்குடி எனக்கெல்லாம்.
ஆனா அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆமாண்டி, மண்ணு தின்ற உடம்பு, மண்ணு தின்ற உடம்ப மனுஷன் தின்னா என்ன, வாழ்ற வரைக்கும் 4 பேருக்கு நல்லதா செஞ்சுட்டு போவோமே நினைச்சேன்டி.
மனுஷன் திண்டு போறானே.
அடிச்சேன் போஸ்டர், 5000 போஸ்டர்.
5000 அடிச்சிட்டியா?
ஆமா, மதுரை மாட்டுத்தாவணி ஆரப்பாளையம் ஒரு பஸ் ஸ்டாப்பை விடல, எல்லா பஸ் ஸ்டாப்லையும் போஸ்டர் அடிச்சு ஓட்டி என் போன் நம்பரோட போட்டு விட்டேன்டி.
ஆ சரி.
அதுல ஒருத்தன் போன் நம்பரை பார்த்துவிட்டு எனக்கு போன் பண்ணிட்டேன்.
எப்படி
முண்டை புதுசு போல் இருக்கு, தயங்கி தயங்கி பேசுறேன்.
எப்படி
அது வந்து நீங்க வந்து போஸ்டர் ஒட்டியிருந்தீங்க, போன் நம்பர் பார்த்து நீங்க வந்து வர முடியுமா, நாங்க வந்து அப்படின்னா.
நீ என்னதான் சொன்ன அதுக்கு?
முண்டை சொல்ற, முண்டை எதுக்கு கூப்பிடுறீங்க எனக்கு தெரியும்டா, சொல்றேன் என்னடா விவரம்னே.
சரி.
நாங்க மொத்தம் 5 பேர் இருக்கோம், நீங்க வர முடியுமான்னு கேட்டேன்.
5 பேரா?
5 பேரா? அப்பனா ஒரு ஆளுக்கு 1000 ரூபாய் ரேட்டு, 5 பேருக்குன்னா 5000 ரூபாய் ரேட்டு.
5000 ரூபாயா?
ரேட்டு ஓகேன்னா நான் வரேன், இல்லைன்னா வரமாட்டேன்னு சொன்னேன்ல.
ஓகே,
5 பேருக்கு 5000 நாங்கள் கொடுத்துறோம், நீங்க வந்துருங்கன்னு சொல்லிட்டான். சரி அட்ரஸை சொல்றானே, அவனு சொன்னாண்டி ஒரு அட்ரஸை, ஆலமரம் சேர்ந்து அரைஞ்ச மரம் வந்து ஏதோ ஒரு அட்ரஸை சொன்னாண்டி.
கொடுத்துறேன்ட்டாங்க. என்ன அட்ரஸ்? ஒரு பொந்து.
நானும் சரி அட்ரஸை கண்டுபிடிச்சி விடுவோம்ட்டு ஆட்டோ வாடகை எடுத்து அட்ரஸை கண்டுபிடிச்சி போயிட்டேன் அந்த ஏரியாவுக்கு.
ஆ ஆஹா ஓஹோ.
தனி வீடு, யாருமே இல்லை. ஆட்டோ வீட்டில் வெளியில நிப்பாட்டிட்டு கதவை போய் காலிங் பெல் தான் தட்டினேன்.
சரி. ஆ 1 1
ஒருத்தன் கதவை திறந்தேன். கணக்கு ஒன்னாச்சு. வீட்டுக்குள்ள போய் பார்க்குறேன், சேர்ல 2 பேருக்கு உட்காந்துருந்தாங்க.
1 2 3 3
கணக்கு ரெண்டாச்சு. இந்த பக்கம் கதவை திறந்து 2 பேருக்கு வந்தாங்க.
5 5.
ஆக மொத்தம் 5 பேர். 5000 ரேட்டு ஓகேன்னு சந்தோஷமா நின்னுக்கு இருக்கேன்.
ஆ சரி.
இந்த பக்கம் கதவை திறந்து 5 பேருக்கு புது புதுன்னு வராங்க.
10 பேரா?
இது நம்மளுக்கு சரிப்பட்டு வருமா?
ஆஹா, செட் ஆகாது.
நான் ஒரு ஆளுக்கு 1000 ரூபா ரேட்டு, 5 பேருக்கு 5000 ரேட்டுன்னு தானே பேசுறேன்.
ஆமா.
மேற்கொண்டு 5 பேருக்கு வராங்க.
ஆ
மேற்கொண்டு 5000 கொடுத்தா தான் டீலிங் ஓகே ஆகும், இல்லைன்னா ஆட்டோ வெயிட்டிங் கிளம்பிட்டே இருப்பேன் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
சரி
ஒருத்தன் அப்படியே பின்னாடி போனாட்டி ஆளு 7 அடி ஒசரம்டி தாப்பாவை போட்டா கை விரல் பூரா முருங்கைக்காய் சைஸ்ல நீட்ட நீட்டமா இருக்குடி.
சரி. ஆ என்னது?
குடுத்தியா ஆடுற காலை காட்டி சொங்கின்னு மயக்கம் போட்டு கட்டில போய் மட்டமலாக்கா படுத்துட்டேன்.
ஓ my God.
கண்ணை முடிச்சு பாக்குறேன், என் கையும் காலையும் கட்டி போட்டு கிடக்குறாங்க.
ஆ ஐயோ, அப்புறம் என்னடி பண்ண?
நிக்கிறாங்கடி வரிசையில நிக்கிறாங்க, பொங்கச்சோறு வாங்க போற மாதிரி வரிசையில நிக்கிறாங்கடி. நான் நினைச்சிட்டேன் இன்னைக்கு கொண்டு போலே அக்கா போறாங்க.
சாணி எடுத்துருவாங்க.
10 வழியில நிக்கிறாங்க.
சரி.
ஒரு ஆளுக்கு 10 நிமிஷம் கணக்கு போட்டாலும் 1 மணி நேரம். பல்ல கடிச்சு சமாளிச்சு போடுவோம்னு நானும் பல்ல கடிச்சு சமாளிச்சேன்டி.
என்னம்மா
ஒருத்தன் ஷிஃப்டை முடிச்சுட்டு கிளம்பிட்டாண்டி.
ஒருத்தி முடிஞ்சா?
அப்பா கிளம்பிட்டா மீதி 9 பேர் தானே சமாளிச்சு போடலாம் தைரியத்துல இருந்தேன்ல.
சரி.
கிளம்புன முட்டை மறுபடியும் வரிசையில போய் நிக்கிறாண்டி.
ஆ
நான் என்ன கோட்டும் கோழி பிரியாணிமா கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்ப நினைச்சேன்டி எப்படியும் தப்பிச்சிட்டேன்.
அப்புறம் எப்படிதான் தப்பிச்ச? ஆ சரி.
அப்ப மனசுக்குள்ள ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து, இனிமே எந்த வியாபாரம் செஞ்சாலும் தனியா செய்யக்கூடாது, கூட்டணியா இருந்தா தான் நம்மளுக்கும் பாதுகாப்பு, சுத்தி இருக்கிறவங்களுக்கு பாதுகாப்பு.
எப்படி? அதுக்கு என்ன சொல்ல வரப்ப?
பேசாம என் பிசினஸ்ல ஒன்னையும் சேர்க்கலாம்னு இருக்கேன்.
ஏய் ஏய் ஏய், மரியாதை கிடையாது. எனக்கு இருக்கிற தொழிலே போதும்பா, எனக்கு வேணாம்.
நல்ல காய்ச்சல் வேணாமா? அடியே, ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தெரியுமா?
நம்ம உடம்புல வீக்பா. கண்டிப்பா பொம்பளைய தானே.
2 பேரும் பொம்பளை தானே, பாடி ஒண்ணு கொடுத்துட்டு வந்துருவோம்.
சத்தியமா போறதுக்கு இடமே இல்லாம தாண்டி நான் போடுறீங்க.
நானும் தேடி திரிதாண்டி எங்கிட்டு போறதுன்னு தெரியலடி. அப்படியே இந்த வேஷம் போட்டு போனா இந்த மையருக்கார பொண்ணு பின்னாடியே வந்துருது. பழக்க வழக்கம் தெரியல. சரி அம்மா பாத்தாடி, நான் அம்மா பார்க்கலடி.
அம்மா நான் பார்க்கல இன்னும். அம்மாவை கூப்பிட்டேன்.
காவலை பார்க்கணும், கருதவங்க காவல் பார்க்கணும்.
கண்டிப்பா.
அதனால அம்மா கூப்பிட்டு காவலுக்கு போமா.
அம்மா அருண் மாத்தியாரே, எங்க அருண் மாத்தியார் காணோம். அந்த வழியா
வாருங்கள் வாருங்கள், அவசரம் இல்லாமல் வாருங்கள்.
பொறுமையா நடந்துவாங்க, கண்ணு தெரியாதானே.
என்ன தாய்மார்கள் கூட்டம் எல்லா கூட்டமும் குறைஞ்சிருச்சே, கம்மா மாதிரி பெருகிருச்சு.
இவ்வளவு பேர் உட்கார்ந்து இருக்கதே பெரிய விஷயம் டி.
பரவாயில்ல இருக்கட்டும்.
இருக்கிறதை வச்சு சிறப்புடன் பண்ணவும்.
அது அப்படிதான், நாய் மூத்திரத்தை குடிச்சிட்டு போயிடும்.
அம்மா வாங்கோ.
மச்சானத்தி போட்டு என் கையாலே மச்சாவும் என்ன தொட்டு.
பாதாமரம் பூ பூத்தது ஓராயிரம் பந்தாடுது இவள வச்சானா
போட்டு.
வாழையிலேயே உன் பார்த்து பார்த்து போட்ட பண்ண சீலையே, தாலி மடலே உன் பண்ண சகுனம் பார்த்து தங்கச்சிலையே, என்ன வேணும் கேளு கேளு, என்னுடைய ஆளு யாரு, மெத்தைகளை போட்டு போட்டு வித்தைகளை காட்டு காட்டு, அடியே கொடியே இளவாங்கடியே மடிமேல் தவழும் கடியே கடியே, வச்சாளா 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 நெத்தி போட்டு தன் கையால மச்சானி நெஞ்ச தொட்டு கால புடிச்சே உன் கொல்ல தோல் புடிச்சேன், பாட்டு படிச்சேன் உன் பச்சை கிளிய போல சொல்ல கேட்டு படிச்சேன், அம்புகளை போட போட அம்மா வேணும் தேட தேட வம்புகளை பண்ண பண்ண வாலிபத்தம் என்ன என்ன வரலாம் தொடலாம் மடிமேல் விடலாம் மெதுவா மகளா மெதுவா மெதுவா இவன் வச்சாளா நெத்தி போட்டு கையால மச்சானி நெஞ்ச தொட்டு பாதாமரம் ஓராயிரம் வளர்ந்த மெல்ல முள்ளடிக்க ஆசை எல்லாம் பருகடிக்க கையாலே மச்சானி நெஞ்ச தொட்டு
அம்மா வணக்கம்.
வணக்கம் வாழ்க பல்லாண்டு அன்பு தோழியே, வணக்கம் வாழ்க பல்லாண்டு என்றும் பணிவு உயர்வை தரும்படி.
வணக்கம். அப்பா எங்கம்மா எங்க இருந்தீங்க எத்தனை நாளா? உங்களை பார்த்து எம்புட்டு நாள் ஆச்சு.
இங்க தாண்டி இருக்கேன், ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமா, நீங்க ஒரு பக்கம் போயிருங்க, நான் ஒரு பக்கம் போயிறேன், ஆளை பார்க்க முடியல.
ஆமாடி, நீ தை மாசம் ஆரம்பிச்சா நிறைய நம்மளாம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
ஆமாம்மா.
சரி, அப்பா பாத்தீங்களா?
வா,
என்னைய பார்த்து இவ்வளவு நாள் ஆச்சு, அப்பாவை எப்ப பாத்தீங்க?
அப்பா பார்க்கலாம், அப்பா பார்க்கல, அது வேணாம்.
சரி, அதுக்கு
ரொம்ப குளிரா இருக்குமா, கட்டி பிடிச்சுக்கோ.
உனக்கு
ஏன்டா மில்லிக்கா ஆள் எடுத்துட்டு இருக்கா இங்க?
அடியே குளிருக்கு நம்மளே இந்த இடத்துல இருந்து இப்படி சொல்றோமே, அங்க போய் நின்னா எப்படி இருக்கும்?
அம்மா சரிம்மா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆண்கள் வர்க்கம் பூரா எப்படியும் கட்டிங் போடாம உட்காந்துருக்க மாட்டாங்க.
என்னதான் இருந்தாலும் என் கண்ணுக்கு நீ தாண்டி அழகா தெரியுற.
நான் டூப்ளிகேட்டா சொன்னா கேள்றா, நான்
நான் நம்ப மாட்டேன், உன்னைய விடவே மாட்டேன்.
நான் டூப்ளிகேட்டா.
வாடி வா.
ஏய் கொலவெறியில
ஒரு விஷயம்
நீ விடவே மாட்ட.
வேணாம், நான் விடவே மாட்டேன்.
ஏன் நான் எப்படி நம்புறது?
நான் டூப்ளிகேட்டா? ஐயோ சத்தியமா நான்
இங்க வர சோமசா,
சொன்னாலும் கேட்க மாட்டேங்காங்க. எங்க சனியா ரூம்ல நீ எடுத்து காட்டி வாப்பா.
அடியே ஏண்டி நீ தான் பொய்ன்னு சொல்லிட்டியே, அப்புறம் மறுபடியும் உண்மையானவங்க எடுத்துக்காட்டினா தப்பு இல்லையா?
அது குட்டாங்க.
பெண்கள் என்றால் எடுத்துக்காட்டாக வாழ வேண்டும்.
அது எடுத்துக்காட்டாக வாழ், எடுத்து காட்டி வாழக்கூடாதுடி.
நான் எப்பொழுதுமே எடுத்து, அம்மா நான் எடுத்து காமிச்சாதான் நான் தப்பிக்க முடியும்.
என்னடி அத மாதிரி தெரிஞ்சுக்க.
எடுத்து காமிக்காம இருக்க முடியாது.
உன் அழகுக்கு நீ எடுத்து காட்டாம இருந்தேன்னா மாட்டிக்கல.
ஆத்தாடி மைசூருக்காரே ஒரு நோக்கத்தோட தெரிஞ்சிருக்கேன் மனுஷன்.
அடியே அப்பா என்ன விவரம் சொன்னாங்க? பேச்சு பேச்சா இருந்தாலும் அந்த வேலையில போகணும் காவலுக்கு.
காவலுக்கு போகணும்.
ரொம்ப நாள் கழிச்சு காவலுக்கு வரணும்.
யா ஆமாண்ணே, ஆமா சரிங்கம்மா.
சரி இருக்கட்டும். யாவா சரி காவலுக்கு போகணும்னா நம்ம நந்தவனத்தை பார்த்து ரொம்ப நாளாச்சு. என்ன அழகு, என்ன அழகு, ரொம்ப அழகா இருக்குடி.
சருகுவளை பட்டியல எப்பொழுதுமே இந்த நந்தவனம் தொங்கிட்டே தான் கிடக்கும். ஆமாம்மா,
எல்லாரும் புதுமையான வண்ண மயில்கள் ஆடுவதும் மான்கள் துள்ளி துள்ளி ஓடுவதும்.
அவங்க ஊர்ல அதனால தான் புதுசாக கட்டியிருக்காரு.
அம்மா காக்காமா
பிச்சுடுவே காக்கா சொன்னேன். இங்க வா.
வந்தேன் வை படுக்கல வச்சு வாயில வச்சு இப்படி மாத்துக்க.
அடே இடம் ரொம்ப அழகா இருக்கு. ஓ மனசு எப்படி இருக்கு இந்த இடத்த பார்த்தா?
என்ன ஆறுமா பொட்டு பொட்டு நிறைய அடிக்கிறாமா?
ஏடி மனசுல இடத்த பார்த்தா ஒரு அழகு வர்ணிக்கிற போல் தோணுமே.
என்ன அடிச்சாலும் இங்க வலிக்காதே.
அஞ்சு தானே.
ஏ என்ன காரணம்?
கல்லஞ்சக்காரி
ஏண்டி உண்மைடி?
அது டூப்ளிகேட், எவ்வளவு அடிச்சாலும் வலிக்காது.
இல்லடி உனக்கு போய் கல்லஞ்சு சொன்னா ஏத்துக்க முடியலையே.
சத்தியமா இப்ப கல் நெஞ்சுதான்.
இப்ப கல்லஞ்சா வேணாம்.
ஒரு குத்துரா யாரையோ.
ஏன் இடம் ரொம்ப அழகா இருக்கு, அதை வர்ணிக்கிற போல ஆசையா இருக்கு.
ஆமாமா கண்டிப்பா.
என் மனசு மட்டும் அலைபாயுது, உங்க மனசு எப்படி இருக்கு?
அம்மா உங்க மனசு எப்படி இருக்குமா? அப்புறம் எங்க மனசு இருக்குமாம்மா?
ஏய் இப்ப வந்து ஒவ்வொருத்தரோட மனசுல என்ன இருக்குன்னு கேட்க போறேன்.
நான் என்ன சொல்றேன்னா, நம்மளாம் பெண்கள் சேர்ந்துருக்கோம், எல்லாரும் உட்கார்ந்து யார் யாருக்கு எப்படி இருக்கு மனசு.
என்ன? ஆமா உட்காந்து. ஏய் மனசா?
ஏன்னா கழுதை.